10, 10, 10, 10, 40, 48வது நாள், 48வது நாள். இனிமேட்டு யாருக்கும் கேட்டு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை சுத்தமாக போயிடுச்சு. ஒருத்தர் வர்றாங்க, ஒருத்தர் அப்படி நின்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. தேவையில்லாமல் வீடியோ வேறு போட்டு விட்டேன். 8 கோடி பேர்த்த நாமளும் அப்படியே இருந்துட்டு போயிருக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம மனுஷன் வந்து ஆட்டி படைக்கிறதே தெரியல எனக்கு. வேறு லீவு இப்பயே 10-15 நாள், அடுத்த மாதத்துல லீவ் போடணும். லீவ் பண்ணால் நம்ம எதுவுமே இல்லை, நம்மக்கிட்ட இல்லாமல் இப்படி ஆட்டி படைக்குது நம்மளை. தேவையில்லாத நமக்கு தேவையில்லாதல அந்த தேச உணர்வு தேவையில்லாமல் அந்த தேச உணர்வை ஊட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த நடுத்தர நம்மளை மாதிரி நடுத்தர நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி அவங்க மாதிரி தான் இந்த தேச உணர்வு அதிகமாக இருக்குது. உனக்கு பெரிய தேச உணர்வுங்களா, நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான். ஏதோ வச்சு பண்ணலான்னு பார்த்தா அப்படியே நின்று போயிட்டே இருக்குது. 48 நாள் ஆயிடுச்சு, இன்னும் 30 நாள் தான் இருக்குது. ஓ, 30 நாள் என்ன பண்ண போறோம்னு தெரியல. 48 நாள் இப்படியே போயிடுச்சு. அதுதான் பெரிய கவலையே. ஓ, யாருக்கிட்ட என்ன கேட்குறது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
கொடூரமாக இருக்குது. நான் என்ன பண்ண எனக்கு தெரியல. பார்த்தா அவரை பார்த்தாவே பாவமாகுது. அவரை பார்த்தாவே பாவமாகுது. தேவையில்ல, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையேங்கிற வெறி தான் அதிகமாகுது. எல்லாம் இந்த செல்ஃபோனு தான். என்ன சொல்லி யாரையுமே லடி பண்ண முடியல. ஒருத்தன் கூட அந்த இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஒருத்தன் கூட எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. யார் நம்ம ஒரு 2 பேர் போனால் எவன் திரும்பி பார்க்குறான் அப்படிங்கிறதுனால 20 பேர் 30 பேர் போங்கடான்னா யாரை கூட்டிகிட்டு போகிறது? நம்ம ஒருத்தன் கூட உணர்வு இல்லையே, யாரை கூட்டிகிட்டு போகிறது? ஒண்டி போனால் ரோட்டில் போகிறோம், எவனா ஒருத்தன் போகிறான்டான்னுட்டு போவான். எவனுமே திரும்பி பார்க்க மாட்டான். ஓ கடவுளே, பைத்தியக்காரன் கோலம் போட்டாலும் சரி, 48 நாள் சாமி கும்பிட்டேன். இன்னும் 30 நாள் கும்பிட்டா போதும். ஏதோ ஒரு வகையில் ஆதரவாக இருங்க, ஆதரவாக இருங்க.